அப்பா என்ன வைக்க சூடு எடுக்குதுடா அப்படின்னா சவுண்டு ப்ரூஃப் வேணும், வெளியே இருக்கிற சவுண்டெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது போதாமல் லைட்டு வேற நேராக மூஞ்சி கெடிக்குது, சூடு எப்படி எடுக்குங்கிறீங்க. சரி ஃபேனாவது போடுங்கடானா ஓன்னு சவுண்டு வருமாமா. எனக்கு இருக்கிற கஷ்டத்தை சொன்னால் யாராவது கேட்குறீங்களா? இல்லைம்மா வீடியோ சூப்பராக வரணும், அதுக்காக தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க. சரி ஏசியை கீசியை போடுங்கன்னு சொன்னால் நக்கலா இவ பெரிய காமராஜர், இவளுக்கு ஏசி வேற வேணுமான்னு கேட்குறாங்க. காமராஜருக்கு ஏசி வேணும்னு காங்கிரஸ்காரங்க கிட்ட கேட்டால் கூட கிடைக்காது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கிட்ட கேட்டதுனால தான் கிடைச்சிருக்கு. அவர் எங்கெல்லாம் திமுகவை திட்ட போறாரோ அங்க இருக்கிற எல்லா ஹால்லையுமே ஏசி மாட்ட சொன்னது நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதனால தான் நம்ம ஆஃபீஸ்லேயும் சீக்கிரமாக ஒரு நல்ல ஏசி வாங்கி மாட்டிட்டீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்கிறேங்கிறேன். இதை கூட திருப்பி திமுக கிட்ட கேட்க வச்சிடாதீங்கன்னு சொல்றேங்கிறேன். இது வெறும் கான்செப்டா நான் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, இந்த உண்மையே திருச்சி சிவா சொல்லிட்டாரு. உடனே இந்த தம்பிங்கெல்லாம் தம்பிக்கு சப்போர்ட் பண்ற சங்கிங்கெல்லாம், சங்கிகளுக்கு சப்போர்ட் பண்ற காங்கிரஸ் சங்கிகள்னு வச்சுக்கோ. என்ன காங்கிரஸ் சங்கின்னு புதுசா ஒரு வார்த்தையை சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆட இந்த சங்கிங்க வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல தானே சங்கிங்க இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து தான் எங்க ராகுல் காந்தி இன்னைக்கு சமூக நீதியை பேசுறதுக்கு வெளியே வந்திருக்காரு. இனி காங்கிரஸ் உடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும், காங்கிரசும் சமூக நீதியா மாறும். tamilnadu காங்கிரஸ்க்கு அப்படி ஒரு முகம் இருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனா இப்போ இந்திய தேசிய காங்கிரஸும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் நம்ம ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே. ஐயையோ, நான் என்ன காங்கிரஸை பத்தியா பேச வந்தேன்? நான் காமராஜரோட ஏசியை பத்தியெல்லாம் பேச வந்தேன். பாத்தீங்களா, விசுன்னு சொன்னதை மறந்துட்டேன். ரெண்டு ஒன்னா பண்ண முடியாதுல்ல. எனக்கு இந்த ரெண்டு கையுமே வேலை கொடுத்து தட்டை சுத்தி மணியாட்டுற வேலை இன்னும் நான் பழகலை. அதனால தான் அப்பப்போ டைமிங் மிஸ் ஆகுது. கோச்சுக்காதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா ரெண்டும் ஒன்றா பண்ணுவேன். திருச்சி சிவா என்ன சொன்னாரு? காமராஜரும் ஏசியும்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இப்போ ஆஸ்திரேலிய நாடுகள்ல இருந்து, அமெரிக்க நாடுகள்ல இருந்து, ஐயோ ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து எல்லா நாடுகள்ல இருக்க தமிழர்களும் சேர்ந்து இப்ப திருச்சி சிவாவை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆ எளிமையானவர் காமராஜர் தெரியுமா உனக்கு? ஆட உங்களை விட திருச்சி சிவாக்கு நல்லாவே தெரியும். இப்படி எல்லாரும் திருச்சி சிவாவை ஒரு மாதிரி திட்டுறாங்க. ஆனா நம்ம SEEMAN மட்டும்தான் உண்மையை சொல்லிட்டாரு. அடடடடடா, அதை கேட்டோன்னே நமக்கு வந்த ஆனந்தம் இருக்குதே. ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, சார் கலைஞர் காமராஜருக்கு ஏசி கொடுத்தார். அடுத்த ஸ்பான்டினஸா பதில் வருதுங்க. இப்படி ஒரு டைமுங்க நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. காமராஜர் இல்லைங்கிறதுக்கு வேண்டி என்ன வேணா பேசலாமா? யாருக்கு இந்த விஷயம் தோணி இருக்குன்னு பாருங்களேன். ஏன்னா இந்த சில்லற பையனோட பதினாறு ஆண்டு கால அரசியல் அப்படிங்கிறது இறந்தவருக்கும் இவருக்கும் இருக்கிற பாண்டிங் தான். அவரு செத்துட்டாருங்க, ஆனா நானும் அவரும் இதா இவரு செத்துட்டாருங்க, இவரும் நானும் இதான் இவரு சாகருக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட தாங்க கூப்பிட்டு பேசுவாரு. நான் பேசாமலே கூட்டத்தை சேர்த்துனேன், நீ பேசியே கூட்டத்தை சேர்த்துன. ஓம் சாந்தி சாந்தி. ஊருக்குள்ள யாரும் செத்துறக்கூடாதுங்க. உடனே SEEMAN அங்க போய் நின்றுட்டு நானும் அவரும் ஒன்னாவது படிக்கிறதுல இருந்து அவருக்கு ஏதாவது டவுட்டுன்னா என்னத்தான் கூப்பிட்டு கேட்பாரு. இந்த சிவாஜி சிவாஜின்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? இந்த பராசக்தி படத்துல கூட நடிச்சாரு. அது அந்த கோர்ட்டு சீன்ல அப்படியே நின்று பேசுறது கேட்டோம்னா ஓடினேன் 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 வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினேன். அப்படி ஒருத்தர் ஓடிட்டு இருக்கும் போது கூடவே ஒருத்தர் டார்ச் அடிச்சுட்டு ஓடி இருக்கான். அதுதான் நம்ம சைமன். அவரு சினிமால நடிக்கும் போது டைரக்டர் கிட்ட எல்லாம் கேட்க மாட்டாரு ஷார்ட் ஓகேவான்னு. அசோசியேட் டைரக்டர் கிட்ட கூட கேட்க மாட்டாரு. வேர்வை வந்தா தொடச்சு விடுறதுக்கு அசிஸ்டண்டா ஒருத்தர் இருந்தான், டச் அப் பாய் அப்படிதான் வைக்கணும். அவங்கிட்ட தான் கேட்பாரு, என்ன ஷார்ட் ஓகேவா, உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்பாராம். ஆட டைரக்டர் கூட கன்ஃபியூஸ் ஆயிடுவாராமா. ஆட நான் தானே ஷார்ட்டு கட்டுன்னெல்லாம் சொல்லணும், டே டச் அப் பாய்க்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு நினைப்பாராம். யாராவது இறந்து போயிட்டா சின்ராச கையில பிடிக்க முடியாது. இப்போ இந்த tamil தேசிய சங்கிக்கிட்ட போய் நீங்க ஒரு தலைப்பை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எளிமையானவர் யார், கக்கனா காமராஜரான்னு. மற்ற டைம் பேசும்போதெல்லாம் காமராஜரை பத்தி மட்டும் பேசுவாங்க. அவர் எளிமை, எளிமையின் சிகரம், எளிமை எளிமை எளிமைன்னு பேசுவாங்க. இது நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் தெரியும், ஆனாலும் அவங்க பேசுவாங்க. அந்த நூத்தி எழுபது ரூபா காசும் அந்த சட் நாலு சட்டையும் தான் இருந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா கக்கனா காமராஜரான்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த tamil தேசியவாதிகள் தமிழை அருவி மாதிரி மணிமணியா பேசுவாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. மணியா பேசுங்க மணியா.
வாழ்ந்தார். ஜீவானந்தம் மணந்து கொண்டான். ஆக உடல் இன்பம் என்பது ஜீவானந்தத்திற்கு கிடைத்தது, காமராஜருக்கு கிடைக்கவில்லை. அதனால் காமராஜ் அதிக மனிதனா என்று நான் சிந்திக்கிற பொழுது, காமராஜ் கூட தன் கடைசி காலத்தில் குளிர் சாதன வசதி இல்லாமல் அவராலே இருக்க முடியவில்லை. அது அவர் குறையல்ல, அதற்கு பழக்கப்பட்டு போன நிலையில் குளிர் சாதன பெட்டி இல்லாத அறையில் ஒரு மணி நேரம் இருக்க அவரால் முடியவில்லை. திருமலை பிள்ளை வீதியில் ஒரு நல்ல கட்டிடத்திற்குள்ளேதான் அவர் வாழ்ந்தார். ஆனால் வெறும் ஒழுகுகிற கூரையில் வாழ்ந்துவிட்டே செத்து போன ஜீவானந்தத்தை நான் சிந்தித்து பார்க்கிறேன்.
ஆ ஆஹா, ஏசி இல்லாம காமராஜர் தூங்க மாட்டாரா? எதனால? அவருக்கு பிரச்சனை. கரெக்டு. வெறும் நூற்றி எழுபது ரூபா வச்சிருக்கிறவரு எப்படி எல்லா பக்கமும் ஏசி ரூம் போட முடியும்? காமராஜர் என்னைக்கும் தனக்காக எதையும் வாங்கிக்க மாட்டாருங்கிறது கலைஞருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கலைஞர் காமராஜர் எந்த அரசு விடுதிக்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் ஏசியை வாங்கி மாட்டினாரு. இதைத்தான் திருச்சி சிவா செப்பினாரு. ஐயோ, நான் வேற தெலுங்கு வடுக வந்தேரே இல்லை, நான் த மலையாளி தானே, அதனால செப்பினாரு சொல்லலாம். இதை கேட்ட உடனேயுமே இந்த நாட்டை திருத்த வருவான்ல சாட்டை எடுத்துட்டு கோவம் வந்து அடிச்சா பாருங்க சீமான செருப்புலையே. என்ன டவுட்டா இருக்கா உங்களுக்கு? இருங்க, அவனே பேசுவான், கேளுங்க.
ஏசில வாழ்றது ஒண்ணும் தப்பு இல்லையே. உங்களை மாதிரி ஓசியில வாழ்றதாண்டா தப்பு. ஏசியில வாழ்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ, ஏசியில் வாழ்றதுல என்ன தப்பு இருக்கு? உங்களை மாதிரி ஓசியில் வாழ்றது தான் தப்பு. சாட்டை, யார் ஓசியில் வாழ்றது? யாரு? அட, உன்னை நாலு தடவை கட்சியிலிருந்து நீக்கினாரே அவரு தானே. இவன் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு கொண்டு இருக்கிறான், இவனை கட்சியிலிருந்து நீக்கு. கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தான், இவனை கட்சியை விட்டு நீக்கு அப்படின்னு ஃபோர் டைம்ஸ் நீக்கிக்கிட்டே இருந்தார்ல, அவர் தானே சொல்றீங்க. ஏன்னா தமிழக அரசியல்லையே அவன் ஒருத்த மட்டும்தான் ஓசிலேயே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறவன். ஏதாவது பிசினஸ் பண்றானா சொல்லுங்க சாட்டை? அவன் எடுத்த படம் ஏதாவது ஒழுங்கா ஓடி இருக்கா? இல்ல பரம்பரை பணக்காரனா? அட நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் அப்படின்னு நாமளா சொன்னோம். அவனே தான் சொல்றான். இன்னைக்கு அவன் வீட்டுல வச்சிருக்கிற ஏசி என்ன, ஏசி கார் என்ன, எத்தனை ஏசி? அவன் கண்ணாடி இறக்கி விட்டு ஓட்டி எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? ஓசிலேயே ஏசியில வாழற ஒரே ஆளு இந்த காலத்துல அவன் மட்டும்தான். அதனால தாங்க சாட்டை எடுத்து நாட்டை திருத்துறவன் அண்ணன் தம்பி எதுவும் பார்க்காம திட்டி இருக்கான் சீமான. காமராஜர் எவ்வளவு சிறந்தவர்ங்கிறது தந்தை பெரியாருக்கு நல்லா தெரியும். காமராஜரை தோற்கடித்தது திமுக திமுக தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எதிர்த்து போட்டியிட்டவர் திமுக வேட்பாளர். அங்க காமராஜர் போட்டியிடுறாருன்னு தான் அந்த ஏரியால டம்மி வேட்பாளரை போட்டாங்க. அந்த டம்மி வேட்பாளரையும் அந்த வேட்பாளர்கிட்ட காசு வாங்காம, கட்சி கிட்ட காசு வாங்காம, இந்த வேட்பாளர்கிட்ட எல்லாம் காசு வாங்காம ஒரு டம்மி வேட்பாளர். அதான் இப்ப SEEMAN கடந்த எலெக்ஷன்ல எல்லாம் டம்மி வேட்பாளர்களை அவர் நிறுத்தி வச்சிருந்தான்ல, அந்த மாதிரியான வேட்பாளர். ஆனா அந்த வேட்பாளர்கள் கிட்டயே போய் இவங்க காசு வாங்கல, ஆனா SEEMAN காசு வாங்கிக்கிட்டு தான் இருக்கான். அதனாலதான் இவனால மட்டும் ஓசில ஏசில வாங்க வாழ முடியுது. ஆனா அந்த டம்மி வேட்பாளரை ஜெயிக்க வச்சது யாரு தெரியுமா? அந்த தொகுதி மக்கள். மக்கள் தான் காமராஜரை தோக்கடிச்சாங்க. அது கூட ஏன் தெரியுமா? காமராஜர் ஒரு தேசிய தலைவர். தமிழ்நாட்டுக்கு தேசியம் அவ்வளவா சேராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒருவேளை தேசியம் சேர்ந்திருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படி ஒரு கேள்வி எழ வேண்டிய அவசியமே இங்க இல்ல. மக்களே முடிவெடுத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டு வாக்காளர்கள், அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், யாருக்கு வாக்களிக்கணும், யாரை ஜெயிக்க வைக்கணும்னு. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா தோத்ததுக்கு அப்புறம் அவரு பேசின வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த இடத்துல அவரை தமிழரா பேச வச்சிருக்கு. இதுதான் ஏன் ஜனநாயகங்கிறது, இது இங்க தேவை அப்படின்னு ஐயாவே சொல்லியிருப்பாரு. இதை புரிஞ்சுக்காத சங்கிகளும் தம்பிகளும், ஏன் தனித்தனியா சொல்லிட்டு இதை புரிஞ்சுக்காத இந்த ஒட்டுமொத்த தற்குறிகளும் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க, காமராஜரை இவங்கெல்லாம் இழிவுபடுத்திட்டாங்க, காமராஜர் இருக்கவே கூடாதுன்னு நினைச்ச குரூப்பு தான், அதாவது வீடு ஃபுல்லா ஹீட்டை போடணும்னு நினைச்ச குரூப்பு ஏசி போட்டவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. தமிழறிவு மணியன் சொல்லிட்டாரு, இனி உங்களுக்கு எந்த டவுட்டும் வராதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல இதை அரசியலா எடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸு. இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டா இதை பாலிடிக்ஸா மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே ஒரு சில உண்மைகளை சொன்னா கூட பிரச்சனையா பூகமாக அடிக்கிற அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னங்கிறது உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். காட்டி கொடுக்கும் எட்டப்பன்கள் தமிழ்நாட்டில் புதுசா நிறைய உருவாயிட்டே இருக்காங்க. இந்த எட்டப்பன்களின் நோக்கம்ங்கிறது காட்டை நாட்டை ஆள்வதல்ல, நாட்டை ஆள்வதல்ல, காட்டி கொடுத்து சொகுசா வாழறது. சுருக்கமா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சைமனோட வாழ்க்கை மாதிரி இருக்கும். இது ஏதோ நான் கோவமா சொல்ற மாதிரி இருக்கா? இல்லைங்க, வழக்கம் போல புன்னகையோட தான் சொல்றேன். நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏசி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.